வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
பட்டானூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் வேன் ஓட்டுநர் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் தள்ளுமுள்ளு. ஐந்து பேரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை. வெங்கடசுப்பா ரெட்டியார் சிலை அருகே திருவள்ளுவர் பேருந்து பணிமனை முன்பாக கஞ்சா விற்ற இரண்டு பேரை சுற்றி வளைத்த போலீசார். அவர்களிடம் இருந்த நூற்றி இருபது கிராம் எடையுள்ள இருபத்தி எட்டு கஞ்சா பொட்டலங்கள் பறிமுதல். சபரிமலை சென்று ஊர் திரும்பிய புதுச்சேரி ஐயப்ப பக்தர்கள் வேன் கேரளா அருகே விபத்து. ஒருவர் பலி, இருபத்தி ஆறு பேர் படுகாயங்களுடன் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதி. பேரவைத் தலைவர் செல்வம் நேரில் சென்று ஆறுதல். Swadesh Darshan two point zero திட்ட அறிக்கை கூட்டம் முதல்வர் தலைமையில் சட்டப்பேரவைத் தலைவர், அமைச்சர்கள், அரசு துறை செயலர்கள் பங்கேற்பு.
இனி விரிவான செய்திகள். ஆரோவில் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பட்டானூரில் சாலையின் நடுவே நிறுத்தியிருந்த வேன் ஓட்டுநருக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதை அடுத்து புதுச்சேரியை சேர்ந்த ஐந்து பேரை காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் விசாரித்ததால் பரபரப்பு எழுந்தது.
ஆரோவில் அருகே வேன் ஓட்டுநருக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே உள்ள பட்டானூர் புதுச்சேரி தமிழக எல்லைப் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை நடுவே போக்குவரத்திற்கு இடையூறாக வேன் ஒன்று நின்று கொண்டிருந்தது. அதனை கண்ட பொதுமக்கள் ஆரோவில் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் அங்கு சென்ற ஆரோவில் போலீசார் வேன் ஓட்டுநரிடம் விசாரித்தனர். அப்பொழுது முன்னுக்கு பின் முரணாக ஓட்டுநர் பேசியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது போலீசாருக்கும் வேன் ஓட்டுநருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. உடனடியாக போலீசார் பிரச்சனை செய்தவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று புதுச்சேரி பகுதியை சேர்ந்த அஜித்குமார், செல்வகுமார், சூர்யா, மாடசாமி, தனுஷ் ஆகிய ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்தவர்களுக்கு ஆதரவாக புதுச்சேரி அதிமுக முக்கிய பிரமுகர் கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வாகனத்தை போக்குவரத்திற்கு இடையூறாக நிறுத்தியதை கேட்ட காவல்துறைக்கும் வேன் ஓட்டுநருக்கும் இடையே வாக்குவாதம் கைகலப்பு ஏற்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வெங்கட சுப்பாரெட்டியார் சிலை அருகே திருவள்ளுவர் பேருந்து பணிமனை முன்பாக கஞ்சா விற்ற இரண்டு பேரை சுற்றி வளைத்த போலீசார் அவர்களிடம் இருந்த நூற்றி இருபது கிராம் எடையுள்ள கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்து தொடர் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர்.
புதுச்சேரியில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை ஒழிக்கும் வகையில் புதுச்சேரி எஸ் எஸ் பி நாரா சைதன்யா மற்றும் எஸ் பி சுவாதி சிங் ஆகியோர் உத்தரவின் பேரில் உருளையன்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாசலபதி மேற்பார்வையில் சப் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகரன் மற்றும் குற்றப்பிரிவு காவலர்கள் சத்தியவேல், பிரேம்குமார், செல்லதுரை, மணிகண்டன் உள்ளிட்டோர் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டு கஞ்சா விற்பனையில் ஈடுபடுபவர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் எம் எம் ஏ சாலை அன்னை இந்திரா நினைவு நகர் சந்திப்பில் திருவள்ளுவர் பேருந்து டிப்போ அருகே இரண்டு நபர்கள் கஞ்சா விற்பதாக தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் அங்கு சென்ற போலீசார் அங்கு கஞ்சா விற்றுக் கொண்டிருந்தவர்கள் அவர்களை கண்டதும் தப்பி போக முயற்சித்தனர். இதனை அடுத்து மடக்கி பிடித்து அவர்களை விசாரித்தனர். அதில் அன்னை இந்திரா நினைவு நகர் பகுதி நான்காவது கிராஸை சேர்ந்த ரமேஷ் மகன் தீபன் என்பதும் அதே பகுதியை சேர்ந்த மூன்றாவது கிராஸ் தர்மராஜ் மகன் சண்முகம் என்பதும் தெரியவந்தது. மேலும் அவர்கள் கஞ்சா வாங்கி வந்து பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் கஞ்சா கஸ்டமர்களுக்கு விற்பனை செய்து வந்ததை ஒப்புக்கொண்டனர். அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்த சுமார் நூற்றி இருபது கிராம் கஞ்சா அடங்கிய இருபத்தி எட்டு கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர்.
சபரிமலை சென்று தரிசனம் செய்துவிட்டு ஊர் திரும்பும் வழியில் கேரளாவில் விபத்துக்குள்ளான புதுச்சேரி ஐயப்ப பக்தர்களை புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் சந்தித்து சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் ஆறுதல் தெரிவித்தார்.
புதுச்சேரி தவளக்குப்பம் பகுதி நல்லவாடை சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்பும் பொழுது கேரளா கோட்டயம் அருகே ஐயப்ப பக்தர்கள் வந்த வேன் விபத்துக்குள்ளானது. இதில் பயணம் மேற்கொண்ட இருபத்தி ஏழு பேரில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மீதமுள்ள இருபத்தி ஆறு பேர் படுகாயமடைந்தனர். அவர்களுக்கு அந்த பகுதியிலேயே முதலுதவி அளிக்கப்பட்டு உடனடியாக புதுச்சேரி அழைத்து வரப்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் அவர்களை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் நேரில் சென்று நலம் விசாரித்து ஆறுதல் தெரிவித்தார். தொடர்ந்து மருத்துவர்களை அழைத்து அவர்களுக்கு தேவைப்படும் சிறப்பான மருத்துவம் வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து அங்கு காத்திருந்த பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மத்தியில் பேசிய அவர் உதவி தேவைப்படும் பட்சத்தில் தன்னை அழைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி சென்றார்.
Swadesh Darshan two point zero திட்ட அறிக்கை குறித்த ஆலோசனைக் கூட்டம் முதலமைச்சர் கேபினட் அறையில் முதல்வர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர், அமைச்சர்கள் மற்றும் அரசு துறை செயலர்கள் கலந்தாலோசித்தனர்.
மத்திய சுற்றுலாத்துறை சார்பில் Swadesh Darshan two point zero திட்டம் புதுவையில் சுற்றுலாத்துறை மூலம் செயல்படுத்தப்பட உள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் மேம்படுத்தப்படவுள்ள சுற்றுலா திட்டங்களுக்கான முதல்நிலை அறிக்கையை தனியார் நிறுவனம் தயாரித்துள்ளது. இது தொடர்பாக சுற்றுலா திட்டங்கள் குறித்த ஆய்வு ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரியில் பேரவை வளாகத்தில் உள்ள முதல்வர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது.
இந்த கூட்டத்திற்கு முதல்வர் ரங்கசாமி தலைமை தாங்க பேரவைத் தலைவர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் காரைக்கால் எம் எல் ஏ நாசின், தலைமை செயலர் ராஜீவ் வர்மா, அறிவியல் தொழில்நுட்ப செயலர் முத்தம்மா, சுற்றுலாத்துறை செயலர் மணிகண்டன், உள்ளாட்சித்துறை செயலர் வல்லவன், ஊரக வளர்ச்சித்துறை செயலர் நெடுஞ்செழியன், காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், மத்திய சுற்றுலாத்துறை பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கு பெற்றனர். புதுவையில் மேற்கொள்ளப்படவுள்ள முதல்நிலை சுற்றுலா திட்டங்கள் குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. திட்டம் குறித்து சில ஆலோசனைகளை முதல்வர் வழங்கினார். அதன் அடிப்படையில் தற்பொழுதைய திட்டம் திருத்தப்பட்டு இறுதியான திட்ட கருத்துருவானது. மத்திய அரசுக்கு இது அனுப்பி வைக்கப்படும் என்று கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கம் சார்பில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்ற முன்னாள் ராணுவ வீரர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார்.
புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கம் சார்பில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்ற முன்னாள் ராணுவ வீரர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கம் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற முன்னாள் ராணுவ வீரர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. சட்டமன்ற வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முதல்வர் ரங்கசாமி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கான எட்டு முன்னாள் ராணுவ வீரர்களின் பிள்ளைகளுக்கு நிதி உதவியை வழங்கினார். சங்கத்தின் தலைவர் மோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முன்னாள் ராணுவ வீரர்கள் கந்தசாமி, சுரேஷ்குமார், வீரமணி, சிவராமன், செல்வமணி, டொமினிக், நீலவண்ணன், ஜீவானந்தம், தெய்வநாயகம், ராமமூர்த்தி, ராமநாதன் மற்றும் சூடாமணி, வெங்கடாஜலபதி உள்ளிட்ட பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என திரளானோர் பங்கு பெற்றனர்.
புதுச்சேரி ஆதி திராவிடர் நல மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் அட்டவணையின மக்களுக்கு வழங்கப்படும் திருமண உதவித்தொகையை முதல்வர் ரங்கசாமி பயனாளிகளுக்கு வழங்கினார்.
புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலமாக அட்டவணை இன மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த திருமண உதவித்தொகை எழுபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தட்டாஞ்சாவடி தொகுதியைச் சேர்ந்த மூன்று பயனாளிகளுக்கு சுமார் ஒரு லட்சம் வீதம் முதல்வர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள தனது அலுவலகத்தில் அதற்கான காசோலையை வழங்கினார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், மாவட்ட ஆட்சியர் வல்லவன், அரசு செயலர் கேசவன், ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் உள்ளிட்டோர் அப்பொழுது உடன் இருந்தனர்.
புதுச்சேரி பிஆர்டிசியில் பணிபுரியும் தொழிலாளர்களை பழிவாங்கும் வகையில் சம்பளம் வழங்காமல் நிர்வாகம் காலம் கடத்துவதாக ஊழியர்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
புதுச்சேரி பிஆர்டிசியில் தொழிலாளர்கள், நடத்துனர்கள், ஓட்டுநர்கள் என எழுநூறுக்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கு மாதா மாதம் சம்பளம் வழங்கி வந்த நிலையில் தற்பொழுது கடந்த மாத சம்பளம் இதுவரை வழங்கப்படவில்லை. ஆனால் சம்பளம் வழங்கப்படாததை குறித்து ஊழியர்கள் நிர்வாக அதிகாரிகளிடம் முறையிட்டும் அதற்கு சரியான தகவல் வரவில்லை. இதனால் அவர்கள் பிஆர்டிசி தலைமை அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தொழிலாளர்கள் பிஆர்டிசியில் ஊழல் அழிந்துவிட்டது என்றும் மாதா மாதம் சம்பளம் வழங்கி வந்த நிலையில் தற்பொழுது புதிய நிர்வாக அதிகாரி நியமிக்கப்பட்ட பிறகு இதுவரை சம்பளம் வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஆனால் கணக்கு பிரிவில் பணிபுரியும் பத்து நபர்களுக்கு மட்டும் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் தொழிலாளர்கள் சுமார் எழுநூறு பேருக்கும் மேற்பட்டோர் சம்பளம் வழங்கப்படவில்லை என்றும், எனவே ஊழியர்கள் மத்தியில் விரோத போக்குடன் நடந்து கொள்ளும் நிர்வாக அதிகாரியை உடனடியாக மாற்றம் செய்திட வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர்.
மண்ணாடிப்பட்டு கிராமத்தில் மத்திய அரசின் திட்டங்களில் பயன்பெற்ற பயனாளிகளுக்கு நிதி உதவியை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார்.
மண்ணாடிப்பட்டு கிராமத்தில் மத்திய அரசின் திட்டங்களில் பயன்பெற்ற பயனாளிகளுக்கு நிதி உதவி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற மத்திய அரசு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு பிரச்சார நிகழ்வு மண்ணாடிப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட மண்ணாடிப்பட்டு திரௌபதி அம்மன் ஆலய திடலில் நடைபெற்றது. இந்நிகழ்வுக்கு மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் வரவேற்றார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு குடிமை பொருள் வழங்கல் துறை, வேளாண் துறை மற்றும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலம், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுக் கழகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் மூலமாக பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மருத்துவ முகாம், இலவச எரிவாயு பதிவு முகாம் மற்றும் மருத்துவ அட்டை, பிரதம மந்திரி இலவச வீடு கட்டும் திட்டம் போன்ற பல்வேறு துறைகள் ஒன்றிணைந்து ஒரே இடத்தில் விடுபட்ட பயனாளிகள் திட்டத்தில் சேர்வதற்கான சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது. இதில் பொதுமக்கள் விண்ணப்பித்து பயன்பெற்றனர். முன்னதாக வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது.
திருபுவனை தொகுதி விநாயகம்பட்டு கிராமத்தில் இரண்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதற்காக பூமி பூஜையில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விநாயகம்பட்டு கிராமத்தில் நிலவும் குடிநீர் பற்றாக்குறையை போக்கிட ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டி மற்றும் ஐம்பது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை குடிநீர் தேக்க தொட்டியுடன் கூடிய குடிநீர் திட்டத்திற்கு மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அதற்கான அரசின் ஒப்புதல் பெற்று ரூபாய் இரண்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அளவில் பெறப்பட்டு நபார்டு வங்கி நிதி உதவியுடன் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்நிலையில் இக்குடிநீர் திட்டத்திற்கான பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து விநாயகம்பட்டு கிராமத்தில் ஏற்கனவே உபயோகத்தில் உள்ள இருபத்தி நான்கு அடி மின் கம்பங்கள் உயரம் குறைத்து தாழ்வாக உள்ளது. அவற்றை மாற்றி முப்பது அடி மின் கம்பங்களாக மாற்றுவதற்கு மின்துறை மூலமாக நான்கு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு அதற்கான பூமி பூஜையும் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரன், பொது சுகாதார கோட்ட செயற் பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் உட்கோட்ட உதவி பொறியாளர் பீனா ராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மின்துறை செயற்பொறியாளர் செல்வராஜ், உதவி பொறியாளர் பேரம்பலம், இளநிலை பொறியாளர் அரிபுத்திரி, மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன் மற்றும் மின்துறை ஊழியர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரி திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சன் சண்முகம் பிறந்தநாள் விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் திமுக, காங்கிரஸ் உட்பட அனைத்து கட்சி தலைவர்கள், பிரமுகர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் மணவெளி சட்டமன்ற தொகுதி திமுக பிரமுகருமான சன் சண்முகம் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் தொகுதி உட்பட புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் கட் அவுட் பேனர் வைத்தும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் கொண்டாடினர். அதன்படி மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் அன்னதானம் உட்பட நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். அதனை அடுத்து திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சன் சண்முகம் பிறந்தநாள் விழா மணவெளி தொகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் கேக் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ முன்னிலையில் வெட்டப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமரன், அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், திமுக உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளர் கோபால் மற்றும் திமுக பிரமுகர்கள் சக்திவேல், தியாகராஜன், திமுக, காங்கிரஸ் உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள், சமூக அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சன் சண்முகத்திற்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து நினைவு பரிசு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அசைவ உணவான பிரியாணி விருந்து வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட வீரபத்ர சுவாமி கோவில் வீதி மற்றும் சுப்பிரமணிய ஆலய வீதி பகுதியில் சாலை அமைப்பதற்காக சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வீரபத்ர சுவாமி கோவில் வீதி மற்றும் சுப்பிரமணிய சுவாமி கோவில் வீதி சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு மேல் சாலைகள் போடப்படாமல் உள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் மிகவும் பாதிப்படைந்துள்ளனர். இந்நிலையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரிடம் அப்பகுதி மக்கள் சாலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். தொகுதி முழுவதும் சாலை பணிகள் மற்றும் பொதுமக்களின் அடிப்படை வசதிகளை தொடர்ந்து அரசிடம் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி வரும் சட்டமன்ற உறுப்பினர் இந்த இரு சாலைகளும் அமைக்க வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை விடுத்தார். இந்நிலையில் அதற்கான பணியின் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவருமான வைத்தியநாதன் சுமார் இருபத்தி இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை செய்து சாலை அமைக்கும் பணிகளை துவக்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட செயற்பொறியாளர் முனைவர் திருஞானம், உதவி பொறியாளர் பன்னீர், இளநிலை பொறியாளர் வேல்முருகன், ஒப்பந்ததாரர் நேதாஜி மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் பங்கு பெற்றனர்.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் வழக்கறிஞர் சசிபாலன் சார்பில் பசியில்லா உழவர்கரை என்ற திட்டம் துவங்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் சமூக சேவகரும் வழக்கறிஞருமான சசிபாலன் உழவர்கரை தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமின்றி மக்களின் அத்தியாவசிய தேவைகள் மற்றும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவது, பல்வேறு அடிப்படை வசதிகள் கட்டமைப்புகளை உருவாக்க துறை சார்ந்த அதிகாரிகளை சந்தித்து கோரிக்கை வைப்பது என மக்கள் பணிகளை செய்து வருகிறார். அதன் தொடர்ச்சியாக உழவர்கரை தொகுதி மக்கள் பசியோடு ஒருவர் கூட இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் பசியில்லா உழவர்கரை என்ற திட்டத்தை துவங்குகிறார். இது தொடர்பாக அவரது ஆதரவாளர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கூறுகையில், வழக்கறிஞரும் சமூக சேவகருமான சசிபாலன் உழவர்கரை மக்கள் ஒருவர் கூட பசியில் தூங்கக்கூடாது என்ற எண்ணத்தில் இந்த திட்டத்தை துவங்கியுள்ளார். யாருக்காவது உணவு தேவைப்பட்டால் ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று இரண்டு ஆறு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து என்ற எண்ணிற்கு போன் மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ தகவல் தெரிவித்தால் உடனடியாக அவர்கள் இருக்கும் இடத்திற்கு உணவு வழங்கப்படும் என்றும், இந்த உணவு வழங்குவது சம்பந்தமாக பயன்பெறுபவர்களின் தகவலோ புகைப்படமோ எந்த நேரத்திலும் பகிரப்படாது என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் உழவர்கரை மக்களின் மீது கொண்ட அன்பின் காரணமாகவே வழக்கறிஞர் சசிபாலனின் இந்த முயற்சி வெற்றியடைய வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் இலவச சைக்கிள் துருப்பிடித்தும் தரம் இல்லாமல் உள்ளதாக கூறி பழுதடைந்த சைக்கிள்களுடன் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அக்கட்சியினர் சட்டப்பேரவைக்கு வந்து முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து தரமான சைக்கிள் வழங்க வேண்டும் என்று மனு அளித்துள்ளனர்.
புதுச்சேரியில் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் இலவச சைக்கிள் துருபிடித்தும் தரம் இல்லாமல் உள்ளதாக கூறி பழுதடைந்த சைக்கிளுடன் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அக்கட்சியினர் சட்டப்பேரவைக்கு வந்து முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து தரமான சைக்கிள் வழங்க வேண்டும் என்று மனு அளித்துள்ளனர்.
புதுச்சேரி அரசு பள்ளிகளுக்கு மொத்த பட்ஜெட்டில் பதினோரு சதவீத நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அரசு பள்ளியில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகள் மற்றும் புத்தகங்கள், மிதிவண்டிகள், லேப்டாப், மழை அங்கிகள், காலணி போன்றவைகள் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரி அரசு ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் அரசு நிதி உதவி பெறும் தனியார் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கும் ஆண்டுதோறும் இலவச சைக்கிள் வழங்கப்படுகிறது. இதில் இந்த ஆண்டு அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் ஏழாயிரத்தி முப்பத்தி நான்கு மாணவர்களுக்கும் அரசின் நிதி உதவி பெறும் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு மாணவர்களுக்கும் மொத்தமாக ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி தொன்னூறு மாணவர்களுக்கு மிதிவண்டி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் வழங்கப்பட்ட மிதிவண்டிகள் அனைத்தும் தரம் இல்லாமல் துருப்பிடித்து வீணாகியுள்ளது. மாணவர்கள் இந்த சைக்கிளை பயன்படுத்தாமல் பழைய இரும்பு கடையில் விற்று விடுகின்றனர். இந்நிலையில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட தரம் இல்லாத துருப்பிடித்த சைக்கிள்களை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அக்கட்சியினர் சட்டப்பேரவையில் உள்ளே எடுத்து வந்தனர். இதனால் பரபரப்பு நிலவியது. பின்னர் சபாநாயகர் செல்வம் தரமற்ற சைக்கிள்களை பார்த்து தரமான சைக்கிள் வழங்குவதாக உறுதியளித்தார். மேலும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அக்கட்சியினர் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து மனு ஒன்றை அளித்துள்ளனர். அதில் ஊழல் நடந்துள்ளதாகவும் மாணவர்களுக்கு ஏன் இதுபோன்ற பயன்படாத தரமில்லாத சைக்கிள்களை வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மனுவை பெற்றுக்கொண்ட முதல்வர் இதுகுறித்து விசாரணை நடத்துவதாக உறுதியளித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அன்பழகன் மாணவர்களின் நலனுக்காக கல்வித்துறைக்கு ஆண்டுதோறும் பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படுவதாகவும் தற்பொழுது மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சைக்கிள் தரம் இல்லாமல் துருப்பிடித்து வழங்கப்பட்டுள்ளது. இதனை மாணவர்கள் பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் அந்த சைக்கிள்களை பழைய இரும்பு கடையில் விற்று செல்வதாக தெரிவித்தார். மேலும் சைக்கிள் வாங்கியதில் ஊழல் நடந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் அதன் மீது உரிய விசாரணை நடத்தி தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையை முதல்வர் எடுக்க வேண்டும் என்றும் அக்கட்சியின் மாநில செயலாளர் அன்பழகன் கூறினார்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
பட்டானூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் வேன் ஓட்டுநர் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் தள்ளுமுள்ளு. ஐந்து பேரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை. வெங்கட சுப்பா ரெட்டியார் சிலை அருகே திருவள்ளுவர் பேருந்து பணிமனை முன்பாக கஞ்சா விற்ற இரண்டு பேரை சுற்றி வளைத்த போலீசார். அவர்களிடம் இருந்த நூற்றி இருபது கிராம் எடையுள்ள இருபத்தி எட்டு கஞ்சா பொட்டலங்கள் பறிமுதல். சபரிமலை சென்று ஊர் திரும்பிய புதுச்சேரி ஐயப்ப பக்தர்கள் வேன் கேரளா அருகே விபத்து. ஒருவர் பலி, இருபத்தி ஆறு பேர் படுகாயங்களுடன் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதி. பேரவைத் தலைவர் செல்வம் நேரில் சென்று ஆறுதல். Swadesh Darshan two point zero திட்ட அறிக்கை கூட்டம். முதல்வர் தலைமையில் சட்டப்பேரவைத் தலைவர், அமைச்சர்கள், அரசு துறை செயலர்கள் பங்கேற்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.